Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நான் புதுசாக வாங்கின Lunch Box review பார்க்கலாம். இந்த Lunch Box எங்கே வாங்கினேன், அந்த குவாலிட்டி எப்படி இருக்குன்னு உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க போகலாம். இந்த Lunch Box வந்து நான் டிமார்ட்டில் வாங்கினேன். அதாவது lunch box and snacks box ரெண்டுமே டிமார்ட்டில் தான் வாங்கினேன். இது வந்து டூ லேயர் Lunch Box, இது வந்து சிங்கிள் ஸ்நாக்ஸ் பாக்ஸ். இதோட விலை பார்த்தீங்கன்னா நைன்டி நைன் ருபீஸ். அதாவது இந்த ஸ்நாக்ஸ் பாக்ஸோட விலை மட்டும் நைன்டி நைன் ருபீஸ். இதில் நிறைய கலர்ஸ் கிடைக்குது உங்களுக்கு. பிங்க், க்ரீன் நிறைய கிடைக்குது. இதில் ஒரு ஸ்பெஷலான விஷயம்னா இந்த மாதிரி வேக்யூம் சீல் மேலே கொடுத்துருக்காங்க. அந்த சீல் ஓப்பன் பண்ணால் தான் உங்களால் மூடி ஓப்பன் பண்ண முடியும். அதுக்கு ஒரு ஸ்பேர் ஒன்று கொடுத்துருக்காங்க. இன்கேஸ் அது ஃப்யூச்சரில் போயிடுச்சுன்னா நம்ம வந்து மாற்றிக்கலான்ட்டு. கீழே இருக்கிற அந்த ஸ்டீல் நல்லாயிருக்கு. ரொம்ப ஆஹா ஓஹோன்னுலாம் சொல்ல முடியாது. பட் அந்த நைன்டி நைன் ருபீஸ்க்கு நல்லா ஒர்த்தான ஒரு ப்ராடக்ட் தான். அதே மாதிரி இந்த சீல் க்ளோஸ் பண்ணால் நம்மளை மேலே மூடியே ஓப்பன் பண்ண முடியாது. இந்த சீல் ஓப்பன் பண்ணால் மட்டும்தான் மூடி ஓப்பன் பண்ண முடியும். ஸோ இந்த அதாவது இந்த மூடியோட குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்குங்க. உங்களுக்கு வந்து லீக்கல் லீக்கேஜில் எதுவும் இருக்காது. ஸோ நீங்கள் வேக்யூம் சீல் பண்ணிட்டீங்கன்னா நல்லா ரசம் சாதம் இன்கேஸ் கட்டிங்கன்னா கூட அது லீக் ஆகாது. ஸோ இப்போ இந்த Lunch Box எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதில் நிறைய கலர்ஸ் கிடைக்குது உங்களுக்கு. நான் க்ரீன் நான் ப்ளூ வாங்கியிருக்கேன். இதில் க்ரீன் அண்ட் பிங்க் ரெண்டுமே இருக்குது. இதில் வந்து உள்ள ஸ்டீல், மேலே வந்து ஃபோம், அதுக்கு மேலே வந்து பிளாஸ்டிக் வருது. ஸோ த்ரீ லேயர் இது. இதோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா த்ரீ நைன்ட்டி ருபீஸ். பட் டிமார்ட்டில் வந்து த்ரீ ஃபார்ட்டி நைன் கொடுக்குறாங்க. இதோட குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்குங்க. த்ரீ ஃபார்ட்டி நைன் ருபீஸ் கொஞ்சம் அதிகம் தான். பட் அதுக்கேற்ற மாதிரி குவாலிட்டியும் சூப்பராக இருக்குது. இது இந்த டிஃபன் பாக்ஸில் எல்லாமே இப்படி தான் இருக்கும். அதாவது இந்த ஒயிட் அண்ட் ப்ளூ இருக்கு இல்லையா, அந்த ப்ளூ இருக்கிற இடத்துல மட்டும் உங்களுக்கு பிங்க் அண்ட் க்ரீன் வரும். பட் ஒயிட் எல்லாத்துலேயுமே தான் வருது. மேலே ஹேண்டில்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வேணும்னா எப்படியாவும் எடுத்துகிட்டு போகலாம். ஸோ இதில் வந்து ஸ்பில் ப்ரூஃப் தான் உங்களுக்கு. அதாவது லீக்கேஜ், அதாவது உங்களுக்கு ரசம் ஏதாவது கொட்டி எடுத்துகிட்டு போனீங்கன்னா ஏதாவது லீக்கெல்லாம் ஆகாது. ஸோ இது மாதிரி திருகி ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். உள்ளேயும் ஒரு வேக்யூம் சீல் கொடுத்துருக்காங்க. இதனால சாப்பாடு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நல்லா சூடாகவும் இருக்கும். உள்ளே இருக்கிற அந்த ஸ்டீலோட குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி ரொம்ப கனமாக இருக்குது ஸ்டீலும். மே கீழே வந்து இருக்கிற டப்பாவில் நம்ம சாதம் வந்து பேக் பண்ணலாம். மேலே இருக்கிற டப்பாவில் வந்து நம்ம காய், பொரியல், சிப்ஸ் ஏதாவது நம்ம பேக் பண்ணிக்கிறோம். அந்த மாதிரி குவாலிட்டி குவான்டிட்டியில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட பில்டின் குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்குது. நான் கூட ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் நிறைய தான் அப்படின்னு நினச்சேன் காசு. பட் ஒரு குவாலிட்டி பார்க்குறப்போ தாராளமாக நம்ம அந்த த்ரீ ஃபார்ட்டி நைன் ருபீஸ் கொடுக்கலாம். எல்லாத்துலேயுமே அதாவது ரெண்டு பாக்ஸுக்கும் அடியிலுமே வந்து வேக்யூம் சீல் கொடுத்துருக்காங்க. அதாவது மூடியிலும் இருக்குது, அந்த பாக்ஸ் அடியிலும் இருக்குது. ஸோ இது வந்து ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கும், சாப்பாடு சூடாக வச்சுருக்கும். அதே மாதிரி ஃபினிஷிங் அந்த பிளாஸ்டிக்கை மேலே வர அந்த லிட்டோட ஃபினிஷிங் எல்லாமே சூப்பராக இருக்குது. அதே மாதிரி அந்த ஸ்க்ரூ டைப் அந்த திருகிற அந்த டப்பாவோட சைட்லேயும் நல்லா ஃபினிஷிங் நல்லா இருக்குது. ஸ்டக்கல் ஆகாமல் நம்ம ஸ்மூத்தாக வந்து நம்ம ஸ்க்ரூ பண்ண முடியுது.
ஸோ இது மூணுமே நான் செட்டாக வாங்கினேன். அதாவது இந்த lunch box and snacks box, அப்புறம் வாட்டர் பாட்டில் ஒன்று வாங்கியிருந்தேன், ஸ்டீல் வாட்டர் பாட்டில். ஸோ மூணுமே நான் செட்டாக தான் வாங்கினேன். ஸோ அந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கேளுங்க, கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் நல்ல வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Take care, bye.